போற்றி ஓம் நம சிவாய.
சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். மானே நீ நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம்புலந்தின்றோ வானே நிலனே விரவே அறிவறியான் தானே வந்தன்னைத் தலையளித்தாற்கொண்டருளும் வான்வார்கள் வாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் உனே உருகாய் உனக்கே உருமிமக்கும் ஏனோர்க்கும் தம்கோனைப் பாடேலோரெம்பாவாய். கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையொடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்கின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உயிர்காற்றை இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக்கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் ஒளியை உச்சிக்குழியாகி இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனி கொண்டு எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணிய வண்ணம் உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். மூன்று மூச்சுகள். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம்.
உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் என தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2734, திருவள்ளுவர் ஆண்டு 2054, மெய்கண்டார் ஆண்டு 801, சோபகிருது மார்கழி திங்கள் 10ஆம் நாள், பொது ஆண்டு 2023 டிசம்பர் 26ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, நிறநிலா நாளை காலை 6:30 மணி வரை மிருகசீரிசம் விண்மீன் நள்ளிரவு 11:15 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 610வது திருக்குறள். மடியில்லா மன்னவன் எய்தும் அடியளந்தான் தாயது எல்லாம் ஒருங்கு. மார்கழி திங்கள் வில்வடிவ தனுசு வீடு திருநல்லம் இறைவனுக்கு பாவைப்பாடல். அன்னே இவையும் சிலபோபலாமரர் உன்னற்கரியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனின்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் முழுகுப்பாய் என்னானை என்னரையின் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோங்கேள் வெவ்வேறாய் இன்னந்துயிலுதியோ வன்னெஞ்சப் பேதையர் போல் வாழாக்கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்கு வேலூர் இறைவனுக்கு பாவைப்பாடல். கோழி சிலம்ப சிலம்புங்குருகெங்கும் ஏழிலியம்ப எம்பும் வெண் செங்கெங்கும் கேழில் வரம் சோதி கேழில் வரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கெட்டிலையோ வாழீதென்ன உறக்கமோ வாய்திரவாய் ஆழியான் அன்புடைமையாமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை வங்காளனையே பாடேலோரெம்பாவாய். கண்ணப்ப நாயனார், திருக்கச்சி நம்பி, போடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள், சட்டமுனி, பாம்பாட்டி சித்தர், தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவொற்றியூர், திரு அம்பர் மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மான்தலை வடிவ மிருகசீரிட விண்மீன் தலங்களுக்கான பாவைப்பாடல். உன்னை பழமைக்கும் உன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பெத்தும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ்வணிவோம் அங்கவர்க்கே பங்காவோம் அன்னவரே இங்கணவராவார் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையும் இலோ மேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம் என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். போற்றியோம் நமசிவாய. வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் மனம் மொழி மெய்களாலே உடல்நலம் நீழாயுள் நிறைசெல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் கல்வி ஒழுக்கம் கடமை ஈகை தன்னம்பிக்கை தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. குடும்பத்தார், அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. விருப்புடன் திருப்பணி நெறியாளர் செம்மேடு பிரகாஷ் கவிதா சென்னை அவர்களும், இலக்கியவியல் விசித்ராவின் மாமா கார்த்திகேயன், மாசிலாமணியின் அண்ணன் குழந்தைகள், காயத்ரியின் தோழி அபிநயா, அரவிந்தகுமார், சசிகலாவின் தம்பி பூபாலன், கிருஷ்ணவேணியின் மாமா கார்த்திக், மௌனியாவின் தோழி குழந்தை, வணிகவியல் மோகன்குமார், மணிமேகலை, கணிப்பொறித்துறை ரக்ஷனா ஆகியோர் பிறந்த நாள் காண்கிறார்கள். அவர்களும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். போற்றி அருளுகனின் ஆதியாம்பாதமலர் போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் புங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்யாட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோரெம்பாவாய்.
திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நமசிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், மார்கழி வைகறை வழிபாடு, பாவை நோன்பு, தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று உதகை ஆதீனம் அருள்மிகு தட்சிணாமூர்த்தி திருமடத்தில் எழுந்தருளியிருக்கும் அன்னை விசாலாட்சி அம்மைக்கும் அருள்மிகு காசி விஸ்வநாத பெருமானுக்கும் திருக்கல்யாண உற்சவம் காலை முதல் நடைபெறுகின்றது. மாலையிலே அம்பலவான பெருமான் திருமஞ்சனமும் நடைபெற இருக்கின்றது. அன்பர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.